ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? This video sponsor by Genreviews. Thank you. அப்புறம் இந்த பூவை பற்றி சொல்லணும்னா எப்படி இருக்குன்னு பாருங்களேன். ஒரு ரெட் கலரில் நல்ல ஒரு நடுவில் ஒரு எல்லோ கலரில் இருக்குது. இந்த செடி வந்து எனக்கு தெரிஞ்சவங்க வந்து கொடுத்தாங்க. ஆனால் அந்த செடி வந்து என்ன செடின்னு தெரியலை. அந்த செடி பேர் என்னன்னு தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சால் அந்த கமெண்டில் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you. முருகனை பற்றி சொல்லணும்னா அவ்வளோ அழகு. முருகனை பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல் தோணுது. அதே மாதிரிக்கு தான் இந்த உலகத்தில் அன்புங்கிறதும் பார்த்துக்கிட்டே இருக்கணும் போல தான் தோணும். இந்த செடியில் உள்ள ரெட் கலர் வந்து பூ வந்து மாதத்துக்கு ஒரு தடவை தான் பூக்குது. ஆனால் அதில் முள் இருக்குது. இது என்ன செடின்னு தெரியல. கொஞ்சம் தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். முருகன் ரொம்ப அழகானவன். உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. என் குருவான முருகப்பெருமானுக்கு இது சமர்ப்பணம். என்றும் துணையாக இருந்து வேலும் மயிலும் இருந்து துணையாக இருந்து என்னை காத்தருளுவான் முருகன். வணக்கம், நன்றி ஆதரவு தந்ததுக்கு. ப்ளீஸ் லைக் பண்ணுங்கள். Thank you.